வணக்கம் நான் கிங் மேக்கர் ராஜசேகர் இன்னைக்கு விழா வந்து முப்பெரும் விழா இந்த ரியல் எஸ்டேட்ல கிங் மேக்கர் மிகப்பெரும் சாதனை பண்ணியிருக்க அடி எடுத்து வைக்கிறோம் ஆண்டுல தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஆறாயிரம் கஸ்டமருக்கு சக்சஸ்ஃபுல்லா அதான் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளரோட நாங்க அடுத்த ஆண்டு அடி எடுத்து வைக்கிறோம் ஒரு ப்ராஜெக்ட் மக்களுக்கு நாங்க சொல்லிலேயே ரொம்ப டிஃபரன்ஸ் ப்ராஜெக்ட் திருப்பதியில் ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் திருப்பதியில் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டோடு அதாவது மொத்தம் ஆறநூற்றி எண்பது வீடு இந்த ஆறநூற்றி எண்பது வீடு கீழே ஸ்விம்மிங் ஃபூலு கிளப் ஹவுஸ் இன்டோர் கேமு அவுட்டோர் கேம்மு டிப்பார்ட்மெண்ட் ஸ்டோரு ரெஸ்டாரெண்ட்டு இது அத்தனை கீழே இருக்கும் மேலே சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் இந்த வீட்டுடைய காஸ்ட் வெறும் இருபத்தொம்போது லட்சரூவா இந்த கான்செப்ட் என்னன்னா முன்பணத்தை நீங்க கட்டுங்க இஎம்ஐ நாங்க கட்டோம் இந்த சொத்தை நீங்க சொந்தமாக்கிங்க அது எப்படி சார் சாத்தியம் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்ல வரேன் முன்ப நாங்க இந்த வீட்டுடைய காஸ்ட் வெறும் இருபத்தி ஒன்பது லட்ச ரூபா இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாய் நீங்க கட்டுற பணம் நாற்பது சதவீதம் வந்து பன்னிரெண்டு லட்ச மட்டும் நீங்க கொடுத்தா போதும் உங்க பேர்ல பதினேழு லட்ச லோன் வாங்கிடும் அந்த லோனை இஎம்ஐ நாங்க கட்டுவோம் அது எப்படி கட்டணும்னா அந்த வீடு ரெண்ட் கூட்டுறோம் ரெண்ட்ல வர இஎம்ஐ நம்ம அப்படியே இஎம்ஐக்கு கட்டிடணும் ரெண்ட்ல வர காசை இஎம்ஐ கட்டுறோம் ரெண்ட் எவ்வளோ எா ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தகவலாம் ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா ரெண்டாவது வருஷத்துலேருந்து இருந்து அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஒரு ஸ்டேஜில் பதினஞ்சு வருஷத்துல முப்பதாயிரம் ரூபாய் ரெண்ட் வந்துடும் ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இன்னைக்கு நம்ம இங்க பண்ணிருக்கோம் அதனால இது அறுநூத்தி ஐம்பது வீடு ரொம்ப சிம்பிளா மார்க்கெட் பண்ணிடுவோம் ஏன்னா எங்களுக்கு வாங்கின வாடிக்கையாளர் நிறைய ஹாப்பி கஸ்டமர் இருக்காங்க அவங்க ஈஸியா கொண்டு போய் ரீச் பண்ணிடுவோம் ரியல் எஸ்டேட்ல இது மாபெரும் ஒரு புரட்சி இது வந்து இந்த திருப்பதியில புண்ணிய பூமியான திருப்பதியில இப்படி ஒரு ப்ராஜெக்ட் அடுத்து திருவள்ளூர் பக்கத்துல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் மேங்கோ கவுண்டின்னு ஒரு ப்ராஜெக்ட் இந்த மேங்கோ கவுண்டின்னா சென்னையில இன்னைக்கு பரபரப்பா இருக்க வாழ்க்கையில ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு ரிசார்ட் வச்சிருக்கோம் நூத்தி பதினெட்டு ஏக்கர் ஒரு ரிசார்ட் மொத்த சைட்டு சுவிமிங் பூல் கிளப் ஹவுஸ் வாக்கிங் ட்ராக் இன்டோர் கேம் அவுட் டோர் கேம் பக்கத்துல ஒரு ஹில்ஸ் இருக்கு ட்ரெக்கிங் போகலாம் மொத்த சைட்டு காம்பவுண்ட் பண்ணிருக்கோம் ரோடு எல்லாம் நாற்பது அடி ரோடு டிடிசிபி அப்ரூவ்டு ப்ளஸ் ரெரா அப்ரூவ்டு எஸ்பிஐ பேங்க்ல லோன் இப்படி எல்லா வசதியோட ஒரு சைட் இருக்குது எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்ல வெறும் நானூறு ரூபா எல்லா தரப்பட்ட மக்கள் வாங்கலாம் உள்ள வந்து இருபது வருஷம் வளர்ந்த செம்மரம் தரும் இருபது வருஷம் வளர்ந்த மரம் ஒரு மரம் நாற்பது அடி ஐட்டு இருக்கும் அந்த மாதிரி சைட்டு அதையும் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் டார்கெட் பண்ணுறோம் எங்களோடு இருக்க இரநூத்தி ஐம்பது எம்ப்ளாய்ஸையும் லட்சாதிபதியும் கோடிசரம் தான் எங்கள் இலக்கு அந்த இலக்குக்கு தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் நடத்தணும் இந்த மீட்டிங் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு உங்களுடைய ஆதரவு ஆதரவுச்சா பத்திரிக்கை துறையும் ஊடகத்துறையும் எங்களுக்கு மென்மேலும் சப்போர்ட் பண்ணா இன்னும் இந்த கோடி கூட கொண்டு போறதுக்கு வாய்ப்பு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை நன்றி